மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya Kanitham maths சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ninth maths இல் நமக்கு வந்து கூட்டல் தெரிஞ்சிருக்க வேணாம், கழித்தல் தெரிஞ்சிருக்க வேணாம், எந்த ஃபார்முலாவும் தெரிஞ்சிருக்க வேணாம், எந்த கால்குலேஷனுமே இல்லாமல் செய்யக்கூடிய கணக்குகள் நிறையா இருக்குப்பா. அதுவும் அந்த கணக்குகள் அத்தனையுமே வந்து மிக முக்கியமான கணக்குகள், அடிக்கடி பரீட்சையில் கேட்கக்கூடிய கணக்குகள். வாங்க இப்போ அந்த கணக்குகள்லாம் என்னென்ன கணக்குகள் எந்தெந்த டாப்பிக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று தான்ப்பா. இதில் வந்து கணமாக கணம் இல்லையா, பட்டியல் முறையில் எழுது, கணக்கட்டமைப்பு முறையில் எழுது, விவரித்தல் முறையில் எழுது, அது மாதிரி தான் டாபிக்ஸ் இருக்கும். நமக்கு வந்து இந்த பயிற்சி முழுக்க ஒரு கால்குலேஷன் கூட நமக்கு தேவையப்படாது. அடுத்தது வந்து பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டு. இதுலேயும் பார்த்திங்கன்னா கணங்களின் வகைகள் கேட்டிருப்பாங்க. சமகணமாக, சமான கணமாக, வெட்டும் கணமாக, வெட்டா கணமாக. ஃபஸ்ட்டு கணக்கு பார்த்திங்கன்னா ஆதி என்னன்னு கேட்டிருப்பாங்க. கணங்களில் உள்ள உறுப்புகளை மட்டும் எண்ணி எழுதுனா போதும். இந்த பயிற்சியிலையும் உள்ள ஒரு கணக்கில் கூட நம்ம வந்து கால்குலேஷன் செய்ய வேண்டியதே இருக்காது. இந்த பயிற்சியில் ஆறு ஏழு எட்டாம் கணக்கெலாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி கேட்குற கொஷின்னு அடுக்கு கணங்களை எழுது, உட்கணங்களை எழுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அதுக்கும் வந்து எந்த கால்குலேஷனுமே தேவையில்லை. அடுக்கு கணம் உட்கணம் எப்படி எழுதணும்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னாலே நம்ம எழுதிடலாம். அடுத்ததாக கால்குலேஷனே தேவைப்படாத பகுதி அப்படின்னு பார்த்திங்கன்னா வெண்படங்கள்ப்பா. கண்டிப்பாக ஒரு வெண்படம் பரீட்சைக்கு வரும். மொத்தம் வந்து ஆறு வெண்படங்கள் இருக்குது ninth maths இல். அதில் வந்து பயிற்சியில் வந்து மூன்று வெண்படங்களும் எடுத்துக்காட்டில் மூன்று வெண்படங்களும் இருக்குது. பயிற்சி ஒன்று புள்ளி ஐந்து மற்றும் அதற்கு முன்னாடி உள்ள எடுத்துக்காட்டு கணக்குகள்லேருந்து ஃபைவ் மார்க் கொஷினில் கேட்பாங்க வெண்படங்களை. அது போக பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் கூட வெண்படங்கள் இருக்குது. பயிற்சி ஒன்று புள்ளி மூணு மற்றும் அதற்கு முன்னாடி உள்ள எடுத்துக்காட்டுகளில் அது வந்து டூ மார்க் கொஸ்டினில் வந்து வரும். இப்போ வந்து வெண்படங்கள் ஃபைவ் மார்க்லேயும் கேட்டு டூ மார்க்லேயும் ஒரு வேளை கேட்டாங்க அப்படின்னா வெண்படங்கள்லேயே உங்களுக்கு ஏழு மார்க் கிடைக்க வாய்ப்பு இருக்குப்பா. அதுவும் எந்த கால்குலேஷனுமே செய்யாமல். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது செகண்ட் சாப்டர்ப்பா. செகண்ட் சாப்டரில் இந்த மாதிரி ஒரு கணக்கு பார்த்துருப்பீங்க, ரூட் ஆஃப் ஒன்பது புள்ளி மூன்று எண்கோட்டில் குறிக்கன்னு சொல்லிட்டு. இது வந்து மிக முக்கியமான ஐந்து மதிப்பெண் கணக்கு. இது அடிக்கடி கேட்பாங்க. இது வந்து ஜாமெட்ரி மாதிரி தான் இருக்கும். இது கால்குலேஷனே தேவையில்லை. அப்புறம் இதே மாடலில் பயிற்சியிலையும் கணக்கு இருக்கும். ரெண்டு புள்ளி மூணாம் பயிற்சியில் முதல் கணக்கு வந்து அந்த ஜாமெட்ரி மாதிரி செய்கிற கணக்கு தான். ரெண்டில் ரெண்டும் மூணும் மட்டும்தான் நம்ம கால்குலேஷன் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா கணக்குமே வந்து நம்பரை பார்த்துட்டு டேரெக்டாக ஆன்சர் எழுதுகிற மாதிரியான கணக்குகள் தான். இந்த பயிற்சியிலையும் எந்த கணக்குமே கால்குலேஷனே தேவைப்படாதுப்பா. அதோட இது எல்லாமே முக்கியமான கணக்குகளும் கூட. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ரெண்டு புள்ளி நாலுப்பா. கீழ்காணும் எண்களை எண்கோட்டில் குறிக்க அப்படின்னு சொல்லிட்டு தசம எண்கள் கொடுத்துருப்பாங்க. அதை எண்கோட்டில் தான் குறிக்கணும். அது வந்து நம்ம சின்ன கிளாஸ்லேயே பார்த்துருப்போம். அது ரொம்ப ஈஸியான கணக்கு. அதோட மிக மிக முக்கியமான கணக்கும். அந்த பயிற்சியும் அதுக்கு முன்னாடி உள்ள எடுத்துக்காட்டு கணக்குகளும் பார்த்துக்கோங்க. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றுப்பா. இது வந்து வெறும் கிராஃபு தான். சும்மா ஒரு நாலு புள்ளிகள் கொடுத்துருப்பாங்க. அது வந்து கிராஃபில் குறித்தா அது என்ன மாதிரியான வடிவம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அவ்வளோதான். இந்த பயிற்சியில் உள்ள கணக்குகளுமே வந்து ஃபைவ் மார்க்குக்கு கேட்பாங்கப்பா. அப்படி கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக அதில் வந்து மார்க் எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பயிற்சி எட்டு புள்ளி மூணுப்பா. இந்த பயிற்சியில் வந்து முகடு கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கும்.
சில கணக்குகள் வந்து சராசரி இடைநிலையுமே கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு சராசரி இடைநிலை கண்டுபிடிக்க தெரியலனா கூட முகடு மட்டும் கூட கண்டுபிடிக்கலாம். முகடுன்றது ஒன்றும் இல்லைப்பா, கொடுக்கப்பட்ட டேட்டாவில் எது அதிக முறை வருதோ அதான்ப்பா முகடு. இப்போ ஃபஸ்ட்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் அப்படின்ற நம்பர் தான் நிறைய தடவை வந்திருக்கும். அப்போ அதுதான் முகடு. அதே மாதிரி இரண்டு மற்றும் நான்காம் கணக்குகளையும் பார்த்ததுமே நம்ம விடை சொல்லிடலாம்ப்பா. இரண்டாம் கணக்குக்கு வந்து இரண்டு முகடுகள் இருக்கும்ப்பா. மூணு புள்ளி ஒன்று மற்றும் மூணு புள்ளி மூணு ரெண்டுமே இரண்டு முறை ரிப்பீட் ஆகிருக்கும். அதே மாதிரி நாலாம் கணக்கும் பார்த்ததுமே நம்ம விடை சொல்லிடலாம்ப்பா. அதோடு இது வந்து முக்கியமான கணக்கும், முகடு கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்து டூ மார்க்கில் வரும். நம்ம ஈஸியாக டூ மார்க் எடுத்துடலாம். அதான் நம்ம பார்க்க போகிறது வந்து நைன்த்து சாப்டர்ப்பா, அதாவது நிகழ்தகவு சாப்டர். இந்த சாப்டர் முழுக்கவே நமக்கு எந்த கால்குலேஷனுமே இருக்காது, எந்த ஃபார்முலாவும் உங்களுக்கு தேவையில்லை. நிகழ்தகவு அப்படின்னா சாதகமான விளைவு பை மொத்த விளைவு, அவ்வளோதான். இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு புதிய மனிதரை சந்திக்கிறோம், அவரோட பிறந்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவரோட பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கணும், அது மட்டும் தான் நமக்கு சாதகமான விளைவு. அப்போ சாதகமான விளைவு ஒன்று. ஆனால் அவரோட பிறந்த நாள் என்னென்ன கிழமையிலலாம் வரலாம் அப்படின்னா நமக்கு மொத்தம் ஏழு கிழமைகள் இருக்குது. இப்போ நிகழ்தகவுனா என்ன? சாதகமான விளைவு பை மொத்த விளைவு, அவ்வளோதான். அப்போ ஒன்று பை ஏழு, அவ்வளோதான்ப்பா ஆன்சர். இதே மாதிரி தான் எல்லா கொஷினுமே இருக்கும். நமக்கு கால்குலேஷனே வந்து தேவையப்படாது. சாதகமான விளைவு பை மொத்த விளைவு அப்படின்னு எழுதிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து நிகழ்தகவுக்கான விடை கிடச்சிரும். இந்த பயிற்சி வந்து மிக எளிமையான பயிற்சி, அதோட மிக மிக முக்கியமான கணக்குகளை உள்ளடக்கிய பயிற்சி. இந்த பயிற்சியில் உள்ள எந்த கணக்குக்குமே வந்து பெருசாக கால்குலேஷன் எதுவுமே இருக்காதுப்பா. அதுவும் நிறைய கணக்கில் வந்து கேள்வியில் கொடுத்துருக்கிற நம்பரே அப்படியே பின்னமாக மேலே கீழே எடுத்து எழுதுவோம், அவ்வளோதான், நமக்கு விடை கிடச்சிரும். ஸோ இந்த பயிற்சி வந்து அதிக மதிப்பெண்களை பெற்றுத்தரக்கூடிய மிக எளிமையான பயிற்சி. பாருங்கள், ninth maths இல் இத்தனை சாப்டர்ஸ் வந்து நமக்கு ஈஸியாக மதிப்பெண்கள் பெற்றுத்தரக்கூடிய சாப்டர்ஸாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னா கிராஃபு ஜாமெட்ரி நல்லா படிச்சுக்கோங்கப்பா. ஜாமெட்ரியில் வந்து நமக்கு ரெண்டு பயிற்சி இருக்குது. ஏதாச்சும் ஒரு பயிற்சி மட்டும் கூட நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டிங்கன்னா போதும், கண்டிப்பாக ஒரு பயிற்சியிலேருந்து கணக்குகள் வரும். அப்புறம் ஒன் வேர்டு நல்லா படிச்சுக்கோங்க. நமக்கு வந்து எல்லா சாப்டர்ஸ்லையுமே வந்து ஒரு ஒரு சாப்டர் முடிஞ்சதுக்கப்புறமா கடைசி பயிற்சிக்கு அப்புறமா வந்து நமக்கு ஒன் வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒன் வேர்டு ஃபுல்லாக நல்லா படிச்சுக்கோங்க. கிராஃபு, ஜாமெட்ரி, ஒன் வேர்டு. அது போக நீங்கள் இப்போ நம்ம சொன்ன கணக்குகள் பார்த்தீங்க அப்படின்னாலே நல்ல மதிப்பெண்களை பெறலாம். அனைவரும் தேர்வில் நிறைய மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். நன்றி மாணவர்களே.